கேட்டியாடி ஓரியோ கதையை நடிகர் விஜய் தவெக தலைவர் கரூருக்கு வந்தார் இல்லையா? கரூரில் கும்பல் அதிகமாக ஆனதுனால தள்ளு முள்ளு நடந்து மூச்சு விட முடியாத கருப்பு ஆடு அங்கே இருந்திருக்குங்க. யாராவது வேண்டாதவங்க வந்து அங்கே ஏதாவது ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி தான் அந்த கும்பலை கலைச்சிருப்பாங்க. ஆனால் அதில் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்துருக்கீங்களா? அந்த மாநாடு நடக்கிற இடத்துல நம்ம லைவில் பார்த்துக்கிட்டே இருக்கும் போதே தெரிஞ்சுது, கரண்ட்டு கட்டானுச்சு. கரண்ட்டு கட்டான பிறகு தாங்க அப்படியே அலையாக அப்படியே மக்கள் வந்து சாய ஆரம்பித்தாங்க. கரண்ட்டு கட்டான உடனே எல்லாருமே வந்து அவரோட பேசுகிற பேச்சை கேட்குறதுக்கே முட்டி அடிச்சிட்டு வந்துட்டாங்க. அதுவும் ஒரு காரணம் தான் இருக்கும். யாரையும் யாரும் நம்ம பழி சொல்ல முடியாது. விஜயால் தான், அதாவது நடிகர் விஜய் தவெக தலைவரால் தான் வந்து உயிர் போணுச்சுன்னு சொல்ல முடியாது. நம்ம அரசாங்கமும் சொல்ல முடியாது, யாரையும் சொல்ல முடியாது. மக்கள் நம்ம தானே கும்பலில் போனோம். சாதாரண ஒரு கோவிலுக்கு போய் கும்பலில் மாட்டினாலே மூச்சு விட முடியல. மாநாட்டுக்கெலாம் போய் இவ்வளோ பெரிய கும்பலில் போய் மாட்டினா மூச்சு விட முடியுமா? திரும்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு தெரியுமா? அந்த மாதிரி கும்பல் நம்ம மாட்டினோன்னு வச்சுங்க, அது பின்னாடி பக்கம் பாருங்கள் திரும்பி, அவ்வளவு பெரிய மன கஷ்டம் இருக்குங்க. அதாவது முன்னையும் போக முடியாது, பின்னையும் வர முடியாது. அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கும்பல் தெரியும். அப்போ நினைப்போம், ஐயையோ நம்ம வீட்டை விட்டு வந்துட்டோமே, இங்கே வந்து இவ்வளோ பெரிய கும்பலில் மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு. ஆனால் மன கஷ்டம் என்ன தெரியுமா? சின்ன சின்ன பிள்ளைங்க இறந்தது தான்.